Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். டெய்லியும் நம்ம ஒவ்வொரு தொகுதியாக வந்து பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம எந்த தொகுதி பார்க்க போறோம்னா திருத்தணி தொகுதி தாங்க. இந்த திருத்தணி தொகுதியில் வந்து பார்த்தோம்னா திமுக எம்எல்ஏ எஸ் சந்திரன் அவர்கள் தான் வந்து ஜெயிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி முன்னூத்தி பதினாலு வாக்குகள் எடுத்து திருத்தணியோட எம்எல்ஏ வந்து ஐந்து வருஷம் வந்து இப்போ முடிக்க போறாரு. ரெண்டாவது இடத்துல வந்து பார்த்தாங்க அப்படின்னா, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் வந்து அதிமுக அவங்க வந்து பார்த்தோன்னா தொண்ணூத்தேழாயிரம் வாக்குகளும், என்டிகே வந்து பார்த்தோன்னா பன்னெண்டாயிரம் ஓட்டுகளும், டிஎம்டிகே அவங்க வந்து பார்த்தோன்னா மூவாயிரத்தி சில்லற ஓட்டுகளும் வந்து வாங்கியிருந்தாங்க திருத்தணி தொகுதியில். இப்போ திருத்தணி தொகுதியில் சந்திரன் அவர்கள் எம்எல்ஏவா இருக்கிறாரு. சந்திரன் அவர்கள் திருத்தணி தொகுதிக்கு என்ன எல்லாமே செஞ்சிருக்காரு, புதுமையா என்ன எடுத்துட்டு வந்திருக்காரு. அதே போல திருத்தணி மக்கள் சந்திரன் அவர்களை நேரடியாக போய் அணுக முடியுதா? சார் எனக்கு ஒரு பிரச்சனை சார், சார் நான் இவ்வளோ வறுமையில் இருக்கோம், ஒரு பட்டா வேணும் சார் அப்படின்ற விஷயங்களை சந்திரன் அவர்களை போயிட்டு அணுக முடியுதா திருத்தணி மக்கள்? அதை வந்து உங்களுடைய கருத்துக்களை வந்து கீழே பதிவு பண்ணுங்க. இல்லைங்க, ஒரு சந்திரன் வந்து பார்க்கவும் முடிய மாட்டேங்குது, தொகுதி பக்கமும் வந்து வர மாட்டேன்றாங்க, அடுத்த முறை வேற யாருன்னா தாங்க பார்க்கணும் அப்படின்னா அந்த வேற யாருன்றது யார் அப்படின்ற விஷயங்களையும் வந்து கீழே வந்து உங்கள் கருத்துக்களை வந்து தெரிவிங்க. சந்திரன் அவர்கள் உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் பல வாக்குறுதிகளை வந்து அந்த தொகுதிகளுக்கு வந்து கொடுத்துருப்பார். திருத்தணி தொகுதியில் அதாவது பெரும்பாலும் வந்து கட்சியில வந்து ஒரு சில வாக்குகள் வந்து கொடுப்பாங்க. நம்ம வந்து அங்கே கேண்டிடேட்டாக நிற்கிறதுனால நம்ம தொகுதி மக்களுக்கு வந்து ஒரு சில வாக்குறுதிகள் வந்து கொடுப்போம். நீங்கள் வந்து எங்களை வந்து ஈஸியாக வந்து அணுகலாம், உங்களுக்கு என்ன பிரச்சனையோ நாங்கள் வந்து தீர்த்து வைப்போம் அப்படின்ற விஷயங்களும் வந்து நிறைய வந்து அந்த தொகுதியில் இருக்கிற மக்களுக்கு மட்டும் வந்து வாக்குறுதி கொடுப்பாங்க அந்தந்த எம்எல்ஏ. அது மாதிரியான வாக்குறுதி கொடுத்து நிறைவேற்றிருக்காரா? இல்லைங்க, இப்போ இந்த அஞ்சு வருஷம் முடிய போகுது, இப்போதாங்க இந்த எம்எல்ஏவே இங்கே வந்திருக்காரு அப்படின்னு கருதுனா உங்களுடைய கருத்துக்களை வந்து கீழே பதிவு பண்ணுங்க. அடுத்த வாட்டி இவரே நின்னா நீங்கள் ஓட்டு போடுவாங்களா? இல்லைங்க எனக்கு மாற்றம் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த மாற்றம் யாருன்னு வந்து கீழே வந்து பதிவு பண்ணுங்க. ஏன்னா வரும் தேர்தலில் கிட்டத்தட்ட நாலு முனை போட்டி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதனால் மக்களாகிய ரொம்ப தெளிவாக இருங்க. காசு கீசு தயவு செய்து வாங்கி தேவையில்லாத வாக்குகள்லாம் வந்து செலுத்தாதுங்க. இந்த திருத்தணி தொகுதி எம்எல்ஏ அடுத்த முறை நின்னால் உங்களுடைய வாக்கு அவருக்கு செலுத்துவீர்களா இல்லை மாற்று கட்சியை விரும்புறீர்களா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கருத்துக்களை கீழே பதிவு பண்ணுங்க. நன்றி.